2025ஆம் ஆண்டின் 11ஆம் எண் தேசிய குறைந்தபட்ச ஊதிய திருத்த சட்டத்தின்படி தனியார் துறை ஊழியர்களின் குறைந்தபட்ச ஊதியத்தை ஜனவரி 1, 2026 முதல் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தொழில் திணைக்களத்தின் தொழில் ஆணையாளர் நாயகம் இதனை அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். இதன்படி தனியார் துறை ஊழியர்களின் குறைந்தபட்ச மாத ஊதியம் 27,000 ரூபாவிலிருந்து 30,000ஆக அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் குறைந்தபட்ச தினசரி ஊதியம் 1080 ரூபாவிலிருந்து 1200ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இடைத்தரகர்கள் அல்லது ஒப்பந்தக்காரர்கள் மூலம் பணியமர்த்தப்படும் ஊழியர்கள் தொடர்பாகவும் இந்த சட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும். இந்த சம்பள அதிகரிப்பின்படி ஊழியர் சேமலாப நிதி, ஊழியர் அறக்கட்டளை நிதி, கூடுதல் நேரம், பணிக்கொடை, மகப்பேறு ஊதியம் மற்றும் விடுமுறை ஊதியம் போன்ற அனைத்து சட்டப்பூர்வ கொடுப்பனவுகளுக்கும் முதலாளிகளே பொறுப்பு என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய செயற்படாத முதலாளிகள் தொடர்பான முறைப்பாடுகளை தொழிலாளர் துறையின் இணையவழி முறைப்பாட்டு மேலாண்மை அமைப்பின் வழியாக அல்லது அருகிலுள்ள தொழிலாளர் அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமாகவோ சமர்ப்பிக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.